Welcome to KALAIMANI KITCHEN VELLORE. இன்றைக்கி ஒரு டிஃபனுக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சாம்பார் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். அது துவரம் பருப்பு சாம்பாரை விட பாசிப்பருப்பு சாம்பார் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாசிப்பருப்பு சாம்பாருக்கு நம்ம பாசிப்பருப்பு தான் எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாம். நான் தாராளமாக 4 பேருக்கு ஆகும் இது. அதை வந்து நம்ம லேசாக கொஞ்சம் லேசாக வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா செவுக்க தேவையில்லை, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்தா போதும். நல்லா சூடு ஏறிடுச்சு, போதும். இதோட ஆஃப் பண்ணிக்கலாம். செவுக்க தேவையில்லை, சூடு ஆறுனா போதும். இதோட கூட ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் மொழு மொழுன்னு இதுமாரி இருக்கும். துவரம் பருப்பு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் இது ரெண்டும் கலந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை கழுவிக்கலாம். கழுவி எடுத்து வச்சு நல்லா 2-3 தடவை கழுவிட்டோம். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் போட்டு கொஞ்சம் வேக வைக்கணும். அது கொஞ்சோண்டு கடலெண்ணெய், அது பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக. அதோட கூட ஒரு காஞ்ச மிளகா ஒன்று, ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு விசில் விட்டு சிம்மில் வச்சு 5 நிமிஷம் விட்டு ஆஃப் பண்ணிடுச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். இப்போ அது தாளிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆகிற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது பட்டை ஒரு துண்டு போட்டுக்குதான், லவங்கம் 2-3 போட்டுக்குது. இது பொரிஞ்சதும் வடகம் போடணும். வடகம் தான் போடலாம், இல்லைன்னா கடுகு உளுத்தம் பருப்பு சீரகம் 3 போட்டுக்கலாம். இது நம்ம வடகம்னா இது போடுற வீட்டில் இருக்குது, அதனால் போட்டுக்கிறோம். கொஞ்சோண்டு சோம்பு அரை ஸ்பூன் மாதிரி சோம்பு, கொஞ்சோண்டு பெருங்காயம். இது பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்குது, அது போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுக்குது, அதுவும் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம், தக்காளி ஒன்று, பெரிய தக்காளியே இல்லை சின்னதாக இருந்தால் 2ஆக போட்டுக்கலாம். இதில் உப்பு சேர்த்துடலாம் எல்லாத்துக்கும்.
இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து அரைச்சது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். குக்கர் வச்சுக்கலாம். இது திறந்து பார்த்துடலாம். இதில் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இது வதக்கினதை வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதெல்லாம் கழுவி ஊற்றிடலாம். இது குழம்புலேயே பருப்பும் கொஞ்சம் திக்காக இருக்குது. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டோம்னா குழம்பு சரியாக இருக்கும். முன்ன வதக்கும் போதே எல்லாத்துக்கும் சேர்த்தாப்புல உப்பு போட்டுருச்சு. அதனால் இப்போ உப்பு தேவையில்லை. ஒரு கொதி வரட்டுன்னு டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் புளி வந்து கரைச்சி ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி அரைச்சிக்கிது. நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் தான் சேர்த்துங்க, இல்லை தக்காளி நிறைய போட்டால் புளி ஊற்ற தேவையில்ல. ஒரே ஒரு ஸ்பூன். அதில் கொஞ்சம் தேங்காய் துருவல் 2 ஸ்பூன் ஆகிற மாதிரி. அவ்வளோதான். டேஸ்ட் பார்த்துட்டு இறக்கிட வேண்டியது தான். இந்த புளி ஊற்றுனதுனால கொதிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் கொதி வரட்டும், பையன் இறக்கிடலாம். சரியாக இருக்குது. அவ்வளோதான். கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு சாம்பார். பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பொங்கலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பேத்திக்கெல்லாம் சட்னியை விட இந்த சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும். பொங்கல்னாவே இந்த சாம்பார் வைக்க சொல்லி கேட்பாங்க. அதுமாதிரி சிம்பிளான இதுதான், சீக்கிரம் செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், செஞ்சிடலாம். ஒரு 100 கிராம் போட்டால் தாராளமாக 4 பேர் 4-5 பேர் நல்லா சாப்பிட்லாம். இதுமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். And then by.